அவர் எந்த பாவம் பண்ணலையே, அவரை தண்டிக்க முடியாதே. ஆனால் பிரியமான கவனிங்க, அவர் எப்படி தண்டிக்கப்பட்டார் என்றால், பிதாவினுடைய கோபம் அந்த பாவத்தின் மேல் இருந்தது. பாவத்தின் சம்பளம் கண்டிப்பா மரணத்தை கொடுக்கணும். அப்ப நானு இந்த தண்டனை வெளியே வரணும்னா நான் ரொம்ப அழுது ஆண்டவர்கிட்ட போய் என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணேன் அப்படின்னு பண்ணிக்க முடியாது. அவர் God is God of just. இந்த தேவன் நீதியின் தேவன். சரியா நீதி நடக்கணும், அந்த தீர்ப்பு பிரகாரம் தண்டிக்கணும், கொல்லணும். அப்ப அந்த இடத்தை ஏற்றுக்கொள்ளும்படி கிருபையின் வரம் நம்மை தேடி வருகிறது. மீறுதலின் பலன் ஒரு பக்கம் இருக்க, தவிப்பு, சஞ்சலம், வேதனை, குழப்பம், சமாதானம் இல்லாத நிலை, பணம் இல்லாத வறுமையான குழப்பமான சூழ்நிலையிலே இயேசு கிருபை புரிந்தவராய் உலக மக்களை பாவம் போக்குகிற கிருபாதார பலியாக மாம்சத்திலே வெளிப்பட்டு எல்லா மனுஷனுடைய பாவத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு, எல்லா சாபத்தையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டு, பார்க்கத்தக்க ரூபம் இல்லாத விதத்திலே அடித்து நொறுக்கப்பட்டதன் காட்சி என்னவென்றால், காது உள்ளவன் கவனியுங்கள், உங்கள் பாவம் தண்டிக்கப்பட்டாகிவிட்டது. அப்படின்னா ரோமர் 8:1 சொல்றாரு, எத்தனை பேர் கிறிஸ்துக்குள்ள வந்துட்டீங்களோ உங்களுக்கு இனி ஆக்கினை தீர்ப்பு இல்லை.